அனைவருக்கும் என் இனிய வணக்கம். என் பெயர் சாஸ்ரீ லட்சுமி. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பாரக்கலூர், தாரமங்கலம். கர்ம வீரர் காமராஜர் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி அன்று விருதுநகரில் பிறந்தார். இவர் தந்தையின் பெயர் குமாரசாமி நாடார், தாயார் சிவகாமி அம்மாள் ஆவார். இவர் தன் சிறு வயதிலேயே தந்தையை இழந்துவிட்டார். தாய் சிவகாமி அம்மாளின் கடினமான வாழ்வை கண்டு பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டார். தன் மாமாவின் கடையில் பொருள் தந்து பொருள் ஈட்டும் வேலை செய்து வந்தார். செய்தித்தாள் வாசிப்பது போல பல தலைவர்கள் போல ஆர்வம் கொண்டிருந்தார். தமிழ்நாட்டின் மீது கொண்ட ஈடுபாட்டினால் காங்கிரஸ் கட்சியில் தொண்டனாக சேர்ந்தார். காங்கிரஸ் கட்சியில் தொண்டனாக சேர்ந்தார். படிக்காத மேதை என்று இன்னும் போற்றப்படுபவர் காமராஜர். தனது நேர்மையாலும் கடின உழைப்பாலும் வாழ்வை முன்னேற்றம் செய்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வகிக்கிறார். நாம் அனைவரும் விரும்பும் தலைவர் காமராஜர். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சே பிரேமா. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். இவரது அரசியல் குரு திரு வீரர் சத்தியமூர்த்தி ஆவார். இவரது காமராஜர் 1954 முதல் 1963 வரை தமிழக முதல்வராக பதவியேற்றார். இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை உருவாக்கினார். இதனால் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று அழைக்கப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். என் பெயர் சூவிகாசினி. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது காமராஜர் பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவர் தந்தை பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தி வாரிசாக வழங்கியவர் காமராஜர். 1954இல் இந்தியாவில் முதலமைச்சராக பதவியேற்றார். ஏழை பணக்காரன் பாகுபாடு பள்ளியில் இருக்கக்கூடாது என்பதற்காக சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, மதிய உணவு திட்டம், பல திட்டங்களை கொண்டு வந்தார். 1976இல் உரிய குடிமகன் ரத்தன விருது வழங்கப்பட்டது. காமராஜர் கல்விக்காக கல்விக்காக பெரும்பணி ஆற்றல் பெரும்பணி காரணமாக பிறந்த நாளான ஜூலை 15ஆம் தேதி கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வி சாதனாஸ்ரீ. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, பாரக்கல்லூர். நான் காமராஜர் பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் பிறந்தார். இவருடைய தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மா. இவருடைய இயற்பெயர் காமாட்சி. இவர் ராஜா என்று அழைப்பார். அதுவே காமராஜர் என்று மருவி வந்தது. காமராஜர் அவர்கள் 16 வயதிலே காங்கிரஸ் கட்சியில் இணைந்து கொண்டார். நன்றி. Good afternoon, everyone. I am Nandita Sri, studying 6th standard, Panchayat Union Middle School, Parakalur. Today I am going to speak about Kamarajar. Kumaraswamy Kamaraj is popularly known as Kamarajar. Kamaraj was born on 15th July 1903 in Tamil Nadu. He was born in a poor family. His family struggled with poverty. He served as the Chief Minister of Tamil Nadu from 1954 to 1963. Thank you to all. பெயர் சே அனிதா. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். இவர் ஆனது. இவர் திரு சத்தியமூர்த்தியின் வாரிசாக விளங்கப்படுவார். பள்ளி கல்வி திட்டம், மதிய உணவு திட்டம், பள்ளி பல கல்வி திட்டங்களை உருவாக்கி வைத்தார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மாகிரிதா. நான் 6ஆம் வகுப்பு படித்து வந்துள்ளேன். நான் இப்பொழுது காமராஜரை பற்றி பேச்சு ஒன்று பேச வந்துள்ளேன். ஆண்டு போதையிலே தலைக்கணம், தமிழ்நாட்டுக்கே நீதான் இலக்கணம். விருதுநகரிலே பிறந்தார் சுதந்திரத்துக்காக, வீடு கொண்டு எறிந்தாய் 9 ஆண்டுகளாக. கல்வியே பெரிய செல்வம் என்றால் 6000 பள்ளியை திறந்தார். மதிய உணவு கொடுத்தார், மாணவர் மத்தியில் கடவுளாய் திகழ்ந்தார். இங்கு நித்தம் நித்தம் ஒரு தலைவர் என்று நீயே எங்கள் முதல்வர். ஜூலை 15 உன் பிறந்த நாள் எங்கள்
வாழ்விலே ஒளியேற்றினார். நன்றி, வணக்கம். ஜூலை மாதம் திங்கட்கிழமை பிறந்தார். விருதுநகரில் பிறந்தார். குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். நாட்டையும் தனது 6 வயதில் தந்தையை இழந்ததால் பள்ளி படிப்பை தொடர முடியாததால் நாட்டையும் நாட்டு மக்களையும் படிக்க வைப்பேன் என்று ஆண்டவர் இளவரசர் மக்களுக்காகவே நாட்டையும் ஆண்டவர் இளவரசர் நம் பெருந்தலைவர் காமராஜர். நன்றி, வணக்கம்.